Hi hello friends, வணக்கம். Welcome to my kalaiCk vlogs. இன்னைக்கு நாம திருக்க மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இந்த திருக்க மீனை வந்து எல்லா பெண்களுமே வந்து சாப்பிடணுமாங்க. ஸோ என்னோட பாட்டி வந்து சொல்லுவாங்க, இடுப்பு எலும்புக்கு வந்து ரொம்பவே வந்து வலு சேர்க்குமாங்க. அது மட்டும் இல்லாமல் பாலூட்டும் தாய்மார்களுக்கு வந்து பால் சுரப்பு வந்து அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் காட்டுறேன் பாருங்க. மிளகு வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகம் வந்து 1 ஸ்பூன். இதுதாங்க இந்த குழம்புக்கே வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதை வந்து அரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கணுங்க.
மீன் குழம்பு வைக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வானல் வச்சுக்கிறோம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக வந்து வெந்தயம் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடித்ததும் வெங்காயத்தை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்குவோம். இது கூடவே இடித்து வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதும் தக்காளி போட்டுக்கலாம். ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதும் இப்போ நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது கூடவே அரைச்சி வச்ச மிளகு சீரகத்தூளை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க மீனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை வந்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட திருக்க மீன் குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ thank you for வாட்சிங்.